வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 மார்ச் 25 திங்கட்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வானிலை அமைப்பு: உயரழுத்தம் வங்கக்கடலில் மேல் தொடர்ந்து நீடித்துக் கொண்டிருக்கிறது. உயரழுத்த குளிரலையை தமிழ்நாடு மற்றும் ஆந்திர பிரதேச கடலோரம் வழியாக தமிழ்நாட்டின் மேற்கு மாவட்டங்களுக்கும் கேரளாவிற்கும் ஆந்திர பிரதேசத்தின் உள்பகுதிக்கும் கர்நாடகாவிற்கும் தெலுங்கானாவிற்கும் குளிரலையை 24 மணி நேரமும் அனுப்பும் பொழுது பகலிலே சூரியன் வந்ததும் வெப்பம் உயர்ந்ததும் அந்த குளிர்காற்று வெப்பமடைந்து வெப்பக்காற்றாக மாறி தொடர்ந்து உள்ளே செல்ல செல்ல அனல் காற்றாக தெலுங்கானா மற்றும் ஆந்திர பிரதேசத்தின் உள்பகுதி, கர்நாடகா, தமிழ்நாட்டின் மேற்கு மாவட்டங்கள் மற்றும் கேரளாவிற்குள் நுழைகிறது. இந்த நிலை தொடரும். அதாவது சூரியனின் குத்துக்கதிர் ஏப்ரல் 10ஆம் தேதி குமரிமுனையை தொட்டு ஏப்ரல் 26ஆம் தேதி வரை தமிழ்நாட்டில் பிரவேசிக்கும் என்பதனால் அந்த நாளில் கண்டிப்பாக அது விலகி இருக்கும். அதுவரை ஏப்ரல் முதல் வாரம் வரைக்கும் கூட இதை நீடித்து கொண்டிருக்க வாய்ப்பு இருக்கிறது. இதே நிலை, அதாவது இதே குளிர், இதே வானிலை, அதாவது இரவிலே குளிர்ந்த சீதோஷ நிலையும் பகலிலே கடும் வெப்பமும் அப்படியே தலைகீழாக மாறி இருக்கக்கூடிய இரவு நேர வெப்பநிலையும் அப்படியே தலைகீழாக மாறி இருக்கக்கூடிய பகல் நேர வெப்பநிலையும் தொடரும். மழை பொழிவை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய 27ஆம் தேதியிலிருந்து தமிழ்நாட்டின் தென்கடலோரத்தில் மேகம் சூழ்ந்த வானிலையோ, கண்டிப்பாக மேகம் சூழ்ந்த வானிலை சில நிமிடங்கள் சில மணி நேரங்கள் இருக்கும் சில இடங்களில். ஆனால் ஓரிரு இடங்களில் தூறல் காணப்படும். அதாவது டெல்டாவின் தெற்கு பகுதி தொடங்கி குமரி முனை வரைக்கும். ஆனால் அச்சப்பட வேண்டாம். உப்பள பணிகளை ஏற்கனவே ஒரு பெருமழை பாதிப்பை கொடுத்து 5 சென்டிமீட்டர் வரைக்கும் திருக்குவளையில் பொழிந்துவிட்டு 2-3 சென்டிமீட்டர் வரைக்கும் கோடியக்கரை அகஸ்தியம்பள்ளியில் பொழிந்து ஏற்கனவே உப்பு உற்பத்தி பாதிப்படைந்து தற்பொழுது இயல்பு நிலைக்கு திரும்பி இருக்கிற நிலையில் இந்த மழைப்பொழிவு கண்டு அச்சப்பட வேண்டாம். ஆனால் அது உப்பு உற்பத்தியை பாதிக்கும் அளவிற்கு எந்த மழைப்பொழிவும் இப்பொழுதைக்கு இல்லை.
டெல்டாவின் தெற்கு கடலோரம் தொடங்கி குமரிமுனை வரைக்கும் வரக்கூடிய இந்த மாத இறுதி நாட்களில் நம்ம ஏற்கனவே சொன்னதுதான், தூறலாம், அவ்வளவுதான். நனைக்கும் மழைக்கு கூட வாய்ப்பு குறைவு தான். ஆனால் ஓரிரு இடங்களில் மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்கும். அதுவும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்கும் இம்மாத இறுதி நாட்களில். ஆக இம்மாத இறுதி நாட்களில் மழைக்கு சாதகமான பகுதினா மேற்கு தொடர்ச்சி மலையில் ஒரு இரு இடங்கள், தூறலுக்கு சாதகமான பகுதின்னா தென் மாவட்ட கடலோர பகுதிகள், டெல்டாவின் தெற்கு ஓரம். அதுவும் மேகமூட்டத்தோட போயிட்டாலும் போயிடும் தென் மாவட்ட கடலோர பகுதிகளில். மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் ஏப்ரல் முதல் வாரத்திலிருந்து கேரளா, கர்நாடகா, தமிழ்நாட்டின் கேரள எல்லையோர மாவட்டங்கள் மற்றும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களில் முதல் வாரத்தின் பின்பகுதியிலிருந்து தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது 5ஆம் தேதிக்கு மேல் 6, 7, அப்புறம் இரண்டாவது வாரம் 8ஆம் தேதியிலிருந்து ஆங்காங்கே ஆங்காங்கே மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலையும் கிழக்கு தொடர்ச்சி மலையோட கர்நாடக எல்லையோர பகுதிகளிலையும் ஒரு சில இடங்களில் தொடங்கக்கூடிய அந்த மழை ஏப்ரல் இரண்டாவது வாரத்தில் மேற்கு மாவட்டங்கள்லையும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள்லையும் கொடுக்கும். கர்நாடக எல்லையோர மாவட்டங்களில் கடும் வறட்சி நிலவுகிற நிலையில், அதாவது கடந்த தென்மேற்கு பருவமழையும் வடகிழக்கு பருவமழையும் சரியாக பெய்யாத காரணத்தினால தொடர்கின்ற இந்த ஆண்டோட கோடை காலம் சற்று வறட்சி நிலவுகிறது. கிருஷ்ணகிரி, தருமபுரி, ஈரோடு மாவட்டங்களில் கூட ஒரு சில இடங்களில், பெரும்பாலும் அதாவது சேலம் மாவட்டத்தில், நாமக்கல் மாவட்டத்தில். ஆனால் கிருஷ்ணகிரியோட கர்நாடக எல்லையோரம் ஒசூர், தேன்கனிக்கோட்டை, அஞ்சட்டி கொஞ்சம் கூடுதல் அச்சுறுத்தலாக அந்த வெப்பம் உயர்ந்திருக்கிறது. இந்த நிலையில் வரக்கூடிய ஏப்ரல் இரண்டாவது வாரத்தில் எதிர்பார்க்கக்கூடிய மழை பரவலாக பெய்து விடாது. ஏதேனும் இதில் எதுவும் சாகுபடி எதுவும் தொடங்கிட வேண்டாம். ஆனால் மழை இருக்கும். இல்லாத மழை பட்டியலிலே ஓரிடங்களில் வரும். ஓரிரு இடங்கள் தான். பரப்பளவு எவ்வளவு, ஒவ்வொரு மாவட்டத்தின் பரப்பளவு எவ்வளவு, அதில் ஓரிரு இடங்கள் என்பது அனைவருக்கும் கிடைக்குமா என்பது கேள்விக்குறி. ஆனால் ஆங்காங்கே இன்றைக்கு ஓரிரு, இன்றைக்கு அதாவது இன்றைக்கென்றால் அந்த ஏப்ரல் 8 ஓரிரு இடங்கள், ஏப்ரல் 9 ஓரிரு இடங்கள், ஏப்ரல் 10 ஓரிரு இடங்கள், ஏப்ரல் 11, 12, 13 ஓரிரு இடங்கள் என்று மழைப்பொழிவை கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள்லையும் கேரள எல்லையோர மாவட்டங்கள்லையும் கேரள பகுதியிலையும் கர்நாடக பகுதிகளிலையும் கொடுக்கும். தமிழ்நாட்டின் உள் மாவட்டங்களில் அதை விட ரொம்ப குறைவான பரப்பில் தூறலாம் நினைக்கலாம்.
இது இந்த பங்குனி இறுதி நாட்களில் இப்படித்தான் இருக்கும். ரொம்ப குறைவான பரப்பிலே கர்நாடக ஆந்திர எல்லையோர, சரி, கர்நாடக கேரள எல்லையோரத்தில் இருக்கும். ஆந்திர எல்லையோரத்திற்கு கூட 10ஆம் தேதிக்கு மேல் 15ஆம் தேதி, ஏப்ரல் 10லிருந்து 15ஆம் தேதிக்குள் இருக்கும். ஆனால் பெரிய அளவிலே மழையை கொடுத்து விடாது பங்குனி. சித்திரை மாதத்திலிருந்து, அதாவது ஏப்ரல் 14 கொஞ்சம் கொஞ்சமாக மழை பொழிவு பரப்பில் கூடும். அதற்காக எந்தவித பாதிக்கும் இடையூறு கொடுக்கும் மழை ஏதும் இல்லை. வங்கக்கடலோர உப்பள பகுதிகளை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவிலே இப்பொழுதைக்கு மழை இல்லை. மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டங்களில், கர்நாடக எல்லையோர, ஆந்திர எல்லையோர, வட உள் மாவட்டங்களில் சித்திரையிலே மழை தெரிகிறது. வெப்பச்சலன இடிமழை பொழிவு ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே. சித்திரை மாதம் மூன்றாவது வாரத்திலிருந்து, அதாவது ஏப்ரல் மாதம், அதாவது இறுதி, அதாவது ஏப்ரல் 20 தேதிக்கு மேலே வச்சுக்கலாம். ஏப்ரல் 20க்கு மேல் மே 15க்குள் சித்திரையில் பின்பகுதி, அதாவது ஏப்ரல் பின்பகுதி, மே முற்பகுதி, இந்த நாட்களிலே வங்கக்கடலிலே ஒரு வலுவான நிகழ்வு உருவாகி மண்டலமாகவோ அல்லது ஆழ்ந்த மண்டலமாகவோ அல்லது ஒரு புயலாக உருவாகி மேற்கு வங்கம் அல்லது ஒடிசா பகுதியை நோக்கி தேர்தலுக்கு பின் தான், தேர்தலுக்கு நம்ம அதாவது தமிழ்நாடு தேர்தலுக்கு பின், அதாவது வட மாநிலங்களில் அந்த நாளில் தேர்தல் இருக்கும். அதாவது ஏப்ரல் இறுதி மற்றும் மே முதல் இரண்டாவது வாரங்களில் ஒரு வலுவான நிகழ்வு உருவாகி ஆந்திர பிரதேசம் வடக்கு பகுதி அல்லது ஒடிசா மேற்கு வங்க பகுதியை நோக்கி நகரும். அது நெருங்கி வந்து விலகி செல்லவும் வாய்ப்பு இருக்கிறது, அது அப்பால் செல்லவும் வாய்ப்பு இருக்கிறது. ஆக இதை பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். நெருங்கி வந்து விலகி சென்றால் 2 நாள் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். நெருங்காமல் விலகி போனால் தொடரும் அந்த வெப்பசலன மழை. வெப்பசலன மழை பொழிவை பொறுத்த வரைக்கும் சித்திரையில் தான் பரப்பில் கூடியிருக்கும். பங்குனியில், அதாவது இந்த ஏப்ரல் முற்பகுதியில் இருக்கக்கூடிய மழை ஒரு பெரிய அளவிலே இருக்காது. ஆனால் கர்நாடகா, ஆந்திர எல்லையோர, கேரள எல்லையோர பகுதிகளில் இருக்கும். முதல்ல கேரள எல்லையோர பகுதிகளில் தொடங்கும், பிறகு கர்நாடக எல்லையோர பகுதியில் தொடங்கும், பிறகு ஏப்ரல் 10க்கு மேல் 15க்குள்ளே உள்ள நாட்களில் ஆந்திர எல்லை பகுதியில் தொடங்கும். ஆனால் அது ஒரு பரப்பில் அதிகரித்து ஒரு பரவலான மழைப்பொழிவு இல்லாமல் குறைந்த பரப்பு மழைப்பொழிவு இருக்கும். ஆனால் இப்பொழுது ஆய்வறிக்கை இது கூடுதலாக வாய்ப்பு இருக்கிறது, பரப்பில் கூடுதலாக வாய்ப்பு இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சித்திரை மாதம் பிற்பகுதியில் வங்கக்கடல் நிகழ்வு நெருங்கி வந்தால் தாழ்வு நிலை மழை, இல்லை என்றால் வெப்பசலன மழையே தொடரும், பரப்பில் அதிகரிக்கும். எல்லாமே வெயிலுக்கு பின். வெப்பச்சலன மழை என்பது வெயில் அதிகரித்து காற்று லேசாகி மேலெழுந்து காற்றில் உள்ள நீராவியும் மேலெழுந்து அது கடற்காற்று மாலை நேரங்களில் உள்ளே நுழையும் பொழுது அந்த கிழக்கு மேற்கு காற்றுகள் எந்த இடத்துல அதிகமாக வெப்பம் அதிகரித்ததோ அந்த வெற்றிடத்தை நிரப்பதற்காக நுழையும் பொழுது இரு காற்று சந்திப்பை ஏற்படுத்தி குளிர்வித்து மழைப்பொழிவை ஏற்படுத்தக்கூடியது வெப்பசலன மழை. ஆக எந்த இடத்துல அதிகமாக மதியத்தில் வெயில் அடிக்குதோ அந்த இடத்துல தான் மாலையில் மழை இருக்கும், வெப்பச்சலன மழை என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக வெறுமனே வெறும் மழையை மட்டும் உங்களுக்கு கொடுத்து விடாது, அதற்கு முன் வியர்வையும் புழுக்கத்தையும் கொடுத்து தான் மாலை இரவில் இடிமழை கொடுக்கும். அந்த இடிமழையும் சித்திரையில் தான் பரப்பில் கூடுதலாக இருக்கிறது. சித்திரை பின்பகுதியில் தான் நல்ல மழை தெரிகிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆக கோடை மழை இருக்கிறது, இல்லை என்று சொல்ல முடியாது. கோடை மழை இருக்கிறது, அது சராசரிக்கு கூடுதலாகவே இருக்கிறது. அது குறிப்பிட்ட இடங்களில் கூடுதலாக பெய்யும், குறிப்பிட்ட இடங்களில் குறைவாக பெய்யும், சில இடங்களை ஒதுக்கி கொண்டே இருக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் உங்களுக்கு அந்த அதிகமான பெய்யும் இடமா அல்லது குறைவாக பெய்யும் இடமா அல்லது ஒதுக்கும் இடமா என்பதை வரக்கூடிய நாட்களில் தான் அறிவிக்க முடியும். அதனால் பெய்தால் என்ன செய்யலாம், ஒதுக்கினால் என்ன செய்யலாம், குறைவாக பெய்தால் என்ன செய்யலாம் என்கின்ற திட்டமிடுதலுடன் இருக்க வேண்டும். ஆனால் வெயில் அனைவருக்கும் பரவலாக கூடுதல் சராசரிக்கு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆக இந்த மாதம் மே மாத இறுதி வரைக்கும் கோடை மழையில் இடி கூடுதலாக இருக்கும். பெரும்பாலும் கோடை மழை கூடுதல் என்பது மே மாதம் தான் தெரியுது. ஏப்ரல் பின்பகுதி மே மாதம், மே மாத கோடை இடிமழையில் இடிமழை என்பது கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். ஆனால் வெயில் அடித்த பிறகு தான் வெயிலும் சராசரிக்கு கூடுதல். வெயில் அனைவருக்கும் உண்டு, அனைவருக்கும் வாட்டும். ஆனால் மழை ஒதுக்கி ஒதுக்கி குறைந்த பரப்பில் இருக்கும் என்பதை தான் நாம் மனதில் பதிக்க வேண்டும். தொடர்ந்து அடுத்த அறிக்கையில் அனைத்து மாவட்டங்களுக்குமான அறிக்கை தான் இது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் எல்லா மாவட்டங்களுக்குமே. பொதுவாக சென்னையில் நுழையக்கூடிய கிழக்கு காற்று தான் அது போய் ஆந்திர பகுதியில் போய் வெப்பத்தை கூட்டுகிறது. அதனால் அதிகாலையில் குளிர்ந்த சீதோஷ நிலை இருக்கும், பகலில் வெயில் கூடுதலாக இருந்தாலும் இருக்கும். ஆனால் டெல்டாவை விட வடகடலோரம் சற்று வெயில் கூடுதலாகத்தான் இருக்கிறது. ஆனால் ஒப்பிடும் பொழுது கடந்த ஆண்டை விட கூடுதலாக இருந்தாலும் கடலோரத்தை ஒப்பிடும் பொழுது உள்ளே மிகவும் அதிகம். அதுதான் கொஞ்சம் வேதனை. கடலோரம் அதிகம் போல் தெரிந்தாலும் உள்ளே ஒப்பிடும் பொழுது கடலோரம் குறைவு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். தொடர்ந்து இப்படித்தான் இருக்கும் என்பதையும் தொடர்ந்து அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.